ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து மல்லிகைப்பூ எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது கோடை காலத்தை கண்டு நிறைய மல்லிகைப்பூ வரும். எல்லாரும் மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அது வந்து எப்படின்னா பல வகையில ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி கட்டுவாங்க. நான் இப்ப மதுரை கட்டு கட்டி காட்ட போறேன். மதுரை கட்டுனா ஒண்ணும் இல்லைங்க, காம்பை எடுத்துட்டு நல்லா சுத்தி சுத்தி கட்டுவாங்க. எல்லா பக்கமும் ரவுண்டா இருக்கும், சர்க்கிளா இருக்கும், அது மாதிரி கட்டுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இப்ப பூ கட்டுறதுக்கு முதல்ல இங்க பாருங்க, நாங்க பூ வாங்கிக்கிட்டோம். இப்ப தண்ணி எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா, தண்ணியை வந்து தொட்டு த்ரெட்ல வந்து தண்ணி தொட்டு கட்டினா வழுக்காம இருக்கும். அதுக்காகத்தான் நான் தண்ணி தொட்டு தான் கட்டுவேன். சில பேத்துக்கு கட்ட கட்ட வழுக்கிட்டு விழுந்துரும். ஸோ தண்ணி தொட்டு கட்டினா கொஞ்சம் ரஃபா கொஞ்சம் டைட்டா கட்ட வரும். அதுக்காகத்தான் இப்ப நான் கட்டுற மெத்தடை பாத்துக்கோங்க. மதுரை கட்டு அப்படிங்கும் போது இந்த காம்பு இருக்கு பாத்தீங்களா, இதை நீக்கிடுங்க. இங்க பாருங்க, இந்த பூ வந்து இப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு வச்சு ரெண்டு பக்கமும் வச்சு இங்க பாருங்க த்ரெட்டை இப்படி வச்சு இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு சுத்து சுத்திக்கங்க. சுத்திட்டு இங்க பாருங்க, இதே மாதிரி ஹேண்டை வச்சு உங்க இங்க பாருங்க இப்படி சுருட்டி போட்டுருங்க. அவ்வளவுதான். ஒரு முடிச்சு போட்டா அழகா நல்லா நல்லா ஸ்டாண்டர்டா நின்னுக்கும், பிரியாது. இப்ப அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட் அதே இதுல வந்து ரெண்டு பூ மேலும் கீழும் ஒரு பூ வச்சு அதே மாதிரி த்ரெட்டை வச்சு சுத்திக்கோங்க. சுத்திட்டு இது பக்கத்துல அப்படியே கொண்டு போய்க்கோங்க. கொண்டு போயிட்டு அதே மாதிரி த்ரெட்ல உங்க விரலை வச்சு இது இப்படி பண்ணி இதுல வந்து எடுத்து விட்டு இப்படி திரும்ப முடிச்சு போட்டுருங்க. அவ்வளவுதான், நின்னுக்கும். ஓகேங்களா? இப்படிதான் பூ கட்டுறது. இப்ப நான் கட்ட கட்ட பாருங்க, ஃபர்ஸ்ட் கட்டுறது வந்து உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஈஸியா வராது. ஸோ நீங்க வந்து கட்டி கட்டி பழக பழக உங்களுக்கு வந்துரும். ஓகேங்களா? இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் ஈரமா டைட் பண்ணிக்கிட்டாதான் நல்லா டைட்டா இருக்கும். ஸோ வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எகெயின் கட்டுறேன், நல்லா பாத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் பூ அப்படி வச்சுட்டு த்ரெட்டை வச்சு இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் பண்ணிடணும். ரவுண்ட் பண்ணி இப்படி கொண்டுட்டு போயிட்டு இங்க பாருங்க, உங்க விரலை யூஸ் பண்ணி உங்க விரலை யூஸ் பண்ணி இது மாதிரி பண்ணி முடிச்சு போட்டுடணும். ஓகேங்களா? பூ வந்து விழலாம் விழ செய்யாது. இங்க பாருங்க, கட்டிருக்கோம் பாத்தீங்களா? இது மாதிரி வச்சிருக்க எல்லா பூவையும் நீங்க அழகா ஒண்ணு சேர்க்க கட்டிடலாம். கட்டுறது கொஞ்சம் ரிஸ்க் தான், பட் நீங்க வந்து கட்டி கட்டி பழக பழக ஈஸியா கட்டிடலாம். நீங்க கடையில வாங்கினா கூட உங்களுக்கு கம்மியா தான் பூ கிடைக்கும். வீட்டுல நம்ம உதிரி பூ வாங்கி கட்டினா நிறைய பூ வைக்கலாம். இந்த சம்மர்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி கட்டி கத்துக்கிட்டு வாங்கி கட்டி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, நான் இப்ப இவ்வளவு தூரம் கட்டியிருக்கேன். இன்னும் பூ இருக்கு. நான் கடைசி வரைக்கும் ஃபுல்லா கட்டி உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்படி சுத்தி சுத்தி கட்டியிருக்கேன் பாத்தீங்களா? எல்லா பக்கமுமே இந்த பூவோட இது இருக்கு பாத்தீங்களா? பூ தெரியுது. இப்படி வச்சா ரொம்ப அழகா இருக்கும். இதுதான் மதுரை கட்டு. காம்பு எடுத்துட்டு கட்டுவாங்க. கை விரல்களை வந்து அப்படி சுத்தி சுத்தி கட்டினா அழகா இது மாதிரி சுத்தி கட்டு அழகா கட்டலாம். நான் ஃபுல்லா கட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். பூ இப்ப பாருங்க, இப்ப அதே மெத்தட்ல வந்து இது நாங்க வந்து காம்பு வச்சு கட்டினது, இது சாதாரணமா கட்டினது. இது வந்து இங்க பாருங்க, இது வந்து சாதாரணமா கட்டினது, இது வந்து சுத்தி விட்டு கட்டினது. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும் பாருங்க.
இங்க பாருங்க. ஓகேங்களா? இப்போ நான் லாஸ்ட்ல ஃபைனலா ஃபுல்லா உங்களுக்கு கட்டி காட்டுறேன். சம்மர்ல உங்களுக்கு நிறைய மல்லிகைப்பூ கிடைக்கும். பூ வந்து தலையில வந்து பூ வைக்க வைக்க தலையில இருக்க சூட்டெல்லாம் தணிக்கும். அதுக்காக தான் கோடை காலத்துல நிறைய பூக்களே வரும். ஓகே, இப்போ நான் ஃபுல்லா கட்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. விவர்ஸ் இங்க பாருங்க, நாங்க கட்டிட்டோம் மதுரை கட்டு. இது மாதிரி சுத்தி அழகா கட்டுறதுக்கு பேர் தான் மதுரை கட்டு. இந்த சம்மர்ல இது மாதிரி பூ கட்டி தலை நிறையா வச்சா ரொம்ப வாசமாகவும் இருக்கும், தலைக்கு சூட்டையும் தணிக்கும். ஓகேங்களா? நான் கட்டுற மெத்தட் கட்டி சொல்லியிருக்கேன். இதே மாதிரி கட்டி நீங்க பழகிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க homely tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.